ஒரு ஹூ வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து சொல்கிறாங்க.
ம்.
அதாவது உலகத்தில் மூணில் ஒரு பெண்கள் அவங்க வாழ்க்கையில் ஒரு தடவையாவது At least once sexual abuse இல்லை ஒரு செக்ஸுவல் வயலன்ஸுக்கு ஆளாக்கப்பட்டிருக்காங்க.
ஓ!
ஒரு நாளைக்கு எண்பத்தி அஞ்சு case பதிவாகுது.
வாவ்!
அப்படின்னா நம்ம இந்த பேசிகிட்டு இருந்த ஒரு வீடியோ நீங்கள் பார்த்து முடிக்கணும்னா ஒரு பதினேழு நிமிஷத்துக்கு ஒரு விமன் இந்தியாவில் வந்து இந்த மாதிரி பாலியல் என்னென்ன சொல்ல வரேன்னா அந்த வீரியம் குறைஞ்சிருது.
ம்.
அதுக்கப்புறம் எவ்வளோ எத்தனை தடவை நம்ம பொள்ளாச்சி case ஏன் நம்மளே பேசினதில்லை, யாருமே பேச போகிறதில்ல.
யாரும் ஆமா.
இப்போ திருப்பி வந்ததுக்கப்புறம் தான் ஓ அன்னைக்கு அது நடந்ததில்லை அப்படின்னு சொல்லி அதை வந்து கனெக்ட் பண்ணுறோம்.
ம்.
ஸோ எனக்கு தெரிஞ்சு அதில் பல பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் அவங்களுடைய ரிலேஷன்ஸாக இன்வால்வ் ஆகிறதா சொல்கிறாங்க.
ம். அவங்களையும் ஒரு மனித நேயத்தோட நம்ம பார்க்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கூட்டம் இருக்கு.
ஒரு சட்டம் அப்படின்றீங்க, சட்டத்தில் இருக்கணுன்றாங்க.
ஆ ஒரு கூட்டம் இருக்கு.
ஆனால் அவங்கள மனுஷனாகவே பார்க்கணுமா அப்படிங்கிறது தான் வந்து நம் இந்த ரெண்டு விஷயங்கள் இப்போ நம்ம இந்தியாவில் ரீசெண்டாக நடந்தது பார்த்தீங்கன்னா, ஒன்று இந்த தீவிரவாதி பயங்கரவாதி தாக்குதல்.
ம்.
அதுக்கும் அதுவும் நான் அன்றைக்கே சொன்னேன், ஒரு மனிதனையும் மிருத மிருகத்தையும் பெண்ணை வந்து நீ ஒரு ஒரு டாய் மாதிரி பார்க்குற உனக்கு ஒரு புத்தி இருந்தாலே நீ இந்த மனிதன் நம்ம பெண்கள் முடிவெடுக்க வேண்டியதில்லை, நம்ம ஆண்கள் ஆண் நெடில் அவங்க எடுக்க.
நம் ஆன். <laughs>
அது இப்போ நேற்று நீங்கள் செய்தி பார்த்துருந்துருப்பீங்க. என்ன சொல்கிறது, ரொம்ப நாளுக்கு அப்புறம் வழங்கப்பட்ட ஒரு நீதி அப்படின்னு தான் பார்க்க முடியுது. ஆனாலும் இந்த நீதி வந்ததை வந்து நம்ம வந்து பாராட்ட தான் செய்யணும். நான் எதை பேச எதை பற்றி பேசிகிட்டு இருக்கேன்னு நேரம் மக்களுக்கும் தெரிஞ்சிருக்கும். பொள்ளாச்சி அந்த ஒரு பாலியல் வன்கொடுமை அங்கே நடந்த அந்த ஒரு விஷயத்தை பற்றி தான் நேற்று அதற்கான தீர்ப்பு வந்திருக்கு. கிட்டத்தட்ட அந்த வழக்கில் சம்மந்தப்பட்ட ஒன்பது பேருக்கும் சாகும் வரை, அதாவது அவங்களோட ஆயுள் முழுக்க ஆயுள் தண்டனை அப்படிங்கிறது தான்.
ம். ஆயுள் தண்டனை.
ஸோ கிட்டத்தட்ட அது அந்த தீர்ப்பை படித்து பார்த்தா டபுள் ட்ரிபிள் லைஃப் இம்ப்ரிஸ்மெண்ட் அப்படிங்கிற மாதிரிலாம் போட்டிருக்காங்க. ஆயுள் தண்டனாலே ஆயுள் ஃபுல்லாக இருக்கிறது தான்.
ம்.
பட் சில நேரம் ஃபோர்டீன் இயர்ஸ்க்கு அப்புறம் நீங்கள் அப்பீல் பண்ணி அந்த மாதிரிலாம் பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் ஆயுள் முழுக்க இருக்கிற மாதிரி ஒரு தண்டனை கொடுத்துருக்காங்க.
ம்.
மிக்க வரவேற்கப்பட வேண்டிய ஒரு விஷயந்தான். ஆனால் இன்றைக்கி நம்ம வந்து MoSadi Talksல பேச போகிறது அதுக்கு முன்னாடி என்ன நடந்துகிட்ருக்கு, இல்லை இதுக்கப்புறம் என்னெல்லாம் நடந்துகிட்ருக்கு, உன் மிக முக்கியமாக பெண்களுக்கு இந்த வன்கொடுமை ஏன் நடக்கிறது, உலகளாவியும் பார்க்க போகிறோம், இந்தியாலையும் பார்க்க போகிறோம்.
ம்ஹ்ம்.
எப்போவுமே நம்ம வந்து ஒரு ஜாலியாக ஒரு ஃபன் டாபிக் எடுத்துகிட்டு போகணும். பட் இது ஒரு நீட் ஆஃப் the hour தான். அப்பப்போ நம்ம இந்த மாதிரி ஒரு ஒரு பொலிட்டிக்கல் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயங்கள் நம்ம பேசுகிறது உண்டு. அதே மாதிரி தான் இன்றைக்கி இப்போ இந்த இப்போ இது இந்தியாவில் மட்டும்தான் இந்த மாதிரி நடக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருந்தோம்னா இது வந்து உலகம் ஃபுல்லாகவே நடக்குது. உங்களுக்கு ஏதாவது ஒரு ஐடியா இருக்கா, எந்த சாரி எந்த கண்ட்ரியில் வந்து அதிகமாக இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ம். ஆ case ஐ மீன் அஃபிஷியலா லான்ச் ப பண்ண அஃபிஷியலா பண்ண case அதிக நம்பர் ஆஃப் கேஸ்ன்றது வந்து ஒரு இப்போ பின்தங்கப்பட்ட நாடுகள் அப்படின்னு சொல்லுவாங்களோ, ஒரு மாதிரி வந்து ஒரு தேர்ட் வேர்ல்டு கண்ட்ரி, இங்கே தான் நிறையா இருக்கணும் அப்படின்றது என்னுடைய ஒரு
ஆமாம், அஃபீஷியலாக ரெஜிஸ்டர் ரெஜிஸ்டர் பண்ண அப்படிங்கிற மாதிரி அப்படிங்கிற மாதிரி ஏன்னா அது ஒரு எஜுகேஷன் அது எல்லாமே இல்லாமல் இருக்க மாதிரி அப்படின்னு
இல்லாததுனால வந்து அங்கே நிறையா இந்த மாதிரி கொடுமைகள் நடக்கும். அந்த கொடுமைகளை போயிட்டு நீதிக்காக நிற்பாங்க மக்கள் அப்படின்னு.
அப்படின்னு வந்து நம்ம எல்லாருமே காமனாக நினச்சிட்டு இருக்க ஒரு விஷயந்தான். ஆனால் இந்த ஸ்டாட்ஸ்லாம் பார்க்கும்போது எனக்கே வந்து பயமாக இருக்குது.
ஆமாம்.
வளர்ந்த ரொம்ப நாடுகள்லையுமே இதை மாதிரி விஷயங்கள் நடந்திருக்கு.
ம்
சொல்ல ஒரு ஹூ வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து சொல்கிறாங்க.
ம்
அதாவது உலகத்தில் மூணில் ஒரு பெண்கள் அவங்க வாழ்க்கையில் ஒரு தடவையாவது at least once sexual abuse இல்லை ஒரு செக்ஸுவல் வயலன்ஸுக்கு ஆளாக்கப்பட்டிருக்காங்க.
ஓ
மூணில் ஒரு பெண்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
ம்
கிட்டத்தட்ட உலகத்தில் seven hundred and thirty six million women வந்து இப்போ இருக்கிற பாப்புலேஷனில் அவங்க வந்து இந்த மாதிரி ஒரு பாலியல் பாலியல் வன்கொடுமைக்கு போயிருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி. இது வந்து ரெஜிஸ்டர் பண்ணது ரெஜிஸ்டர் பண்ணாமல் எப்படி வேணாலும் ஒரு டைமாவது இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க.
ம்
ஸோ நான் உங்கள்கிட்ட கேட்ட கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா போஸ்ட் போஸ்ட்வனா அப்படிங்கிற ஒரு கண்ட்ரியில் Botswana correct.
Botswana. ம்
So hundred cases at least hundred cases ஒரு லட்சம் பேர் இருந்தாங்கன்னா அதில் ஹண்ட்ரட் கேசஸ் வந்து கன்ஃபார்மாக ரெஜிஸ்டர் ஆகுது.
ஆ
ரெஜிஸ்டர் ஆகுற நம்பரே அப்படி அப்படி.
கேசஸ். பட் ஆனால் அதுவே ரொம்ப க கம்மியான எண்ணிக்கையாக இருக்கே. ஒரு லட்சத்தில் நூறு அப்படின்றது ஒரு புள்ளி ஒன்று தானே, புள்ளி ஒரு சத ஒரு சதவீதம்.
ஆமாம், கண்டிப்பாக ஒன்றுமே இல்லை. இப்போது நம்ம WHO சொன்ன மாதிரி மூணில் ஒரு பெண்கள்னால் அப்போ எவ்வளோ கேசஸ் வந்து ரெஜிஸ்டர் ஆகணும்.
ம்
ஸோ இந்த WHO வந்து இந்த மாதிரி பெண்கள் கிராஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறது நாங்கள். ஸோ அவ்வளோ பேர் அப்போ வந்து அமைதியாக தான் இருக்காங்க அப்படிங்கிறது அர்த்தம். இதில் வந்து என்ன இன்னும் எனக்கு ஆச்சரியமான விஷயங்கள் பார்த்தா இதில் யூஎஸ்லாம் வந்து இந்த டாப்பில் கிட்டத்தட்ட பதிமூணாவது இடத்துல யூஎஸ் இருக்குது.
வாவ்.
சவுத் ஆஃப்ரிக்கா ஓரளவுக்கு வளர்ந்த இல்லை வளர்ந்துட்டு வர கண்ட்ரியான சவுத் ஆஃப்ரிக்கா அது மூணாவது இடத்துல இருக்குது. ஸ்வீடன் கூட இந்த பட்டியலில் வந்து கொஞ்சம் டாப்பில் இருக்குது அப்படிங்கிறதான்.
ம்
சரி, எதுக்கு நம்ம இப்போ உலகத்தை பற்றி
இல்லை, ஆனால் இது வந்து இரண்டு விதமாகவும் பார்க்கக்கூடிய விஷயம் தானே. இன்னொரு பக்கம் வந்து பெண்களுக்கு நிறைய படிப்பறிவு கொடுத்ததுனால தான் அவங்க போயிட்டு வந்து கேஸே கொடுக்குறாங்க, கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க அப்படின்ற ஒரு
அதுவும் கரெக்டு, நல்ல ஒரு பார்வை அது. ஆமாம், அப்படியும் இருக்கலாம். ஸோ அவங்க வந்து அவங்களோட ஒரு விழிப்புணர்வு இருக்குது, இதை வந்து நம்ம போய் வந்து ரெப்போர்ட் பண்ணணும் பண்ணணும் அப்படிங்கிறது.
ஆ இது இது தவறு, இந்த தவறை நம்ம பண்ண ரிப்போர்ட் பண்ணணும் அப்படின்றது.
ஸோ அப்படின்னு பார்த்தா நீங்கள் சொன்ன இன்னொரு விஷயங்கள் வந்து மேபி இந்த லோயஸ்ட்டுன்னு பார்த்தா ஈஜிப்ட், அசர்பஜான் அது மாதிரி கண்ட்ரிஸ் எல்லாம் வந்து லோயஸ்ட்டாக இருக்குது.
ஓ ஓகே.
நான் நீங்கள் சொன்னதும் அப்போ நானும் எடுத்துக்க முடியுது. இங்கே மேபி ரிப்போர்ட் ஆகாமல் இருக்குதா அப்படிங்கிறது. பட் ஓவரால் இந்த numbers doesn't mean any thing அப்படிங்கிறது தான்.
ம்
ரொம்ப ரிப்போர்ட் பண்ணப்படலை அப்படிங்கிறது தான் வந்து ஒரு கவலைக்குரியான ஒரு விஷயமா இருக்குது. சில கண்ட்ரிஸ் வந்து இந்த விமன் சேஃப்டியை வந்து மிகப்பெரிய ஒரு முன்னிலைப்படுத்தி பண்ணுறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஸ்பெயின், ஆஸ்ட்ரியா, இத்தாலி, ஜப்பான், ஜெர்மனிலாம் அவங்களோட ஸ்பெயினும் நம்ப முடியாத மாதிரி இருக்குன்றீங்களா?
ஸ்பெயினா? ஓகே, நம்ப முடியாத மாதிரி தான் இருக்குது. ஏன்னா
பட் அவங்களோட லீகல் லாஸ்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, விமனுக்கு அகேன்ஸ்டாக இருக்குதெல்லாம் அப்படிங்கன்றாங்க
ஓகே. இல்லை, இப்போ நீங்கள் வந்து அதான் சவுதி அரேபியா, கல்ஃப் நாடுகள் போது
கல்ஃப் நாடுகளில்.
ஆனா வந்து ஒரு கல்யாணம் ஆகாத ஒரு பெண், அவளிடம் வந்து தவறாக நடந்தாலே வந்து தலையையே வெட்டி சாய்க்கக்கூடிய அளவுக்கு வந்து ஸ்ட்ரிக்டான லாஸ் இருக்கு அங்க அப்படின்றது தான் வந்து உண்மை.
ஒரு ஸ்ட்ரிக்டான லாஸ் அங்கே லாஸ் அங்கே இருக்குது. ஓகே, ஸோ இந்த வேர்ல்டு திங்ஸ் எல்லாம் வச்சிருவோம். இது வந்து ஒரு கண்டெக்ஸ்ட்காக நான் வந்து நம்ம சொன்னது.
ரைட். ஓகே.
பட் நம்ம இன்றைக்கி பேச போகிறது இந்தியாவில். இந்தியாவில் தான் வந்து நம்ம நம்ம சின்ன வயசுலேருந்து பார்த்து பல விஷயங்கள் பல கேஸ்கள் வந்து பார்த்துருக்கோம்.
ம்.
இந்தியாவில் என்ன சொல்கிறாங்கன்னா என்சிஆர்பி அப்படின்றாங்க, நேஷ்னல் கிரைம் ரெக்கார்ட்ஸ் பியூரோ.
ஓகே.
அவங்க வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில் ஒரு ரிப்போர்ட் எடுத்திருக்காங்க.
ஓகே.
அவங்க வந்து ஒரு ரிப்போர்ட் சொல்கிறாங்க. அவங்க எப்படின்னா கிட்டத்தட்ட முப்பத்தி ஓராயிரம் கேஸ் வந்து பதிவாகுதான் ஒரு வருடத்துக்கு.
ம்.
அப்படின்னா
இது எ கேஸ்னா நீங்க என்ன சொல்றீங்க? வெறும் வந்து tea rape cases.
rape cases மட்டும் முப்பத்தோரு
Okay. It's not it's not your eve teasing. It's சும்மா வந்து விசில் அடிக்கிறது, கூப்பிடுறது அந்த மாரியான க இதெல்லாம் ரேப்.
ஈட்டிசிங் இல்லை, அதெல்லாம் இல்லை, அதெல்லாம் இல்லை. ஸோ ப்ராப்பரான ஒரு ரேப் கேஸ் முப்பத்தோராயிரம் கேஸ் பதிவாகுது அப்படின்றாங்க.
ம்.
அதாவது ஒரு நாளைக்கு எண்பத்தி அஞ்சு கேஸ் பதிவாகுது அப்படின்னா நம்ம இந்த பேசிகிட்டு இருந்த ஒரு வீடியோ நீங்கள் பார்த்து முடிக்கணும்னா ஒரு பதினேழு நிமிஷத்துக்கு ஒரு விமன் இந்தியாவில் வந்து இந்த மாதிரி பாலியல் வன்முறையினால் பாதிக்கப்படுறாங்க அப்படின்றாங்க.
வாவ்! ம்.
யோசிச்சு பாருங்கள், வெறும் ஒவ்வொரு பதினேழு நிமிஷத்துக்கும் ஒரு பெண் பாதிக்கப்படுறாங்க.
ம்.
ஒரு நாளைக்கு எண்பத்தஞ்சு கேஸ், முப்பத்தோராயிரம் கேஸ் வந்து பதிவாயிருக்கு அப்படின்றாங்க. இந்த நம்பர்
இல்ல ரொம்ப ரொம்ப அதாவது வந்து லைட்டா கண் கலங்கிருமோ அப்படின்ற அளவுக்கு இருக்கு. இல்ல நம்ம இதுக்கு வந்து ஸ்டாட்ஸ் அப்படின்ற ஒரு விஷயம். அதுக்கு இதற்கு பின்னாடி ஒரு எண்ணிக்கை போட்டா, அப்பதான் இதோடைய தாக்கம் எவ்வளோ பெரிது அப்படின்னு தெரியுது.
ம் அப்படிங்கிறது தெரியும்.
இல்லன்னா நம்ப நம்பளும் இருக்கோம், மக்களும் இருக்காங்க, எல்லாருமே இருக்காங்க. இப்போ ஆப்வியஸா ஒரு ஆண் மகன் ஒரு பெண்ண பார்க்குறான் அப்படின்னா, ஒரு அழகான பெண்ண ஜென்ரலாவே எல்லா பெண்களுமே அழகு தான். அவங்கள பார்த்தா அவங்களுக்குன்னு ஒரு ஒரு மனசுல ஒரு அந்த ஒரு கெமிக்கல் ரியாக்ஷன் அது இதுன்றத தாண்டி, ஒருத்தர வற்புறுத்தி, ஒருத்தரோட சம்மதம் இல்லாமல் இந்த அளவுக்கு துன்புறுத்தி பண்ணக்கூடிய ஒரு விஷயம் ஒவ்வொரு கால் மணி நேரத்துக்கும் ஒருத்தருக்கு நடக்குது அப்படின்னு நினைக்கும்போது ரொம்ப இதுவா இருக்குல்ல அது.
ஆமாம், அப்படிங்கிறது ரொம்ப ஒரு ஆமாம், எப்படி அந்த ஒரு திங்கிங் வருதுன்னே என்னால் வந்து ஆக்சுவலி இது பண்ண முடியல. சரி, இவ்வளோ கேசஸ் நான் சொல்கிறோம்ல, எவ்வளோ கேசஸ் உங்களுக்கு தெரியும்?
ம்.
இல்லை நம்ம நமக்கு தெரியும், உங்களுக்கு நான் கேட்கக்கூடாது, நமக்கு தெரியும் இல்லையா?
தெ நமக்கு ஆமா. நமக்கு வந்து மேபி ஒரு பர்சன்ட் ஒரு பர்சன்ட் ஒரு பர்சன்ட் ரெண்டு பர்சன்ட்.
ஒரு பர்சன். ஆமாம்
ஏன்னா அந்த க அந்த ஒரு விஷயமுமே வந்து எய்தர் வந்து நம்ம மீடியா வந்து ஒரு அளவுக்கு பெருசுபடுத்துது.
ஆமாம்
இல்ல மக்கள் ஒண்ணு சேர்றாங்க. அந்த விஷயத்துக்காக ஒரு மக் இப்போ இரண்டாயிரத்து பன்னெண்டுல வந்து இந்த நிர்பயா கேஸ் வந்தது.
பன்னெண்டில்
டெல்லியில் நடந்த கேஸு. அது அதற்காக எவ்வளோ மக்கள் அதுக்காக ஒண்ணு சேர்ந்தாங்க. அந்த தீர்வு வேணுன்றதுக்காக எவ்வளோ போராடுனாங்க. அதனால அது அது வந்து இப்போ மனசுல நிக்குது.
ஆமாம்
அத ஒரு அது ஒரு முன்னோடியா வச்சு இப்போ நெறையா கேஸ்ல வந்து அந்த கேஸின் தீர்ப்பின் அடிப்படையில் நெறைய கேஸுக்கு வந்து தீர்ப்பு அளிக்கிறாங்க.
கொடுக்குறாங்க. ஸோ அந்த அந்த கேஸ்க்கு அப்புறமே லாஸே கொஞ்சம் ஸ்ட்ரிக்ட் பண்ணாங்க இல்லையா?
கண்டிப்பாக.
அந்த கிரிமினல் லா அஃபென்ஸ்லாம் புதுசாக வந்து ஆட் பண்ணாங்க, பல விஷயங்களை ஃபாஸ்ட் ட்ராக் பண்ணாங்க. பட் இதெல்லாம் பண்ணியுமே நிர்பயா கேஸுக்கு எப்போ
ம்ஹ்ம்.
இது வந்துச்சு தெரியுமா? கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு வருஷம் கழிச்சு தான்.
ஆமா, ஆமா. ரெண்டாயிரத்தி இருபதுல வந்து
ஆமாம், ரெண்டாயிரத்தி இருபதில் அப்போ தூக்கு தூக்கிலிட்டாங்க இல்லையா?
யா யா ஆனால் அதுக்கு முன்னாடியே ஒருத்தர் வந்து க ஜெயிலுக்குள்ளாரையே வந்து தற்கொலை பண்ணி கொண்டுக்கிட்டார் அப்படின்ற அந்த இதெல்லாம் வேற வந்தது.
தூக்கு தற்கொலை பண்ணி பண்ணிக்கிட்டாரு
பட் யா ஏழு எட்டு வருஷம் எட்டு ஆமாம்.
ஏழு வருஷம் கழிச்சு. ஸோ அதே மாதிரி இப்போ பொள்ளாச்சியில் ரெண்டாயிரத்தி ப பத்தொம்போதில் நடந்தது இந்த விஷயம்.
ம் ம் ம்.
என்னென்னா, இப்போ நீங்கள் எல்லாமே நம்ம இப்போ பேசிகிட்டு இருக்க எல்லாம் பார்த்த விஷயம், ஒரு ஒரே ஒரு விமன் அப்போ தான் வந்து ரிப்போர்ட் பண்ணுறா இல்லையா, பண்ணுறாங்க.
பண்ணுறோம்.
அதுக்கப்புறம் அந்த போலீஸ் அதில் இன்வால்வ் ஆகி பார்த்தா அதில் open a can of worms அப்படின்னு இங்கிலீஷில் சொல்லுவாங்க இல்லையா, அதை மாதிரி அது உள்ளே போனால் அவ்வளோ கலீஜாக, அவ்வளோ அசிங்கமாக, அவ்வளோ பெண்களை பண்ணியிருக்காங்க.
ஆமாம். ம் ம் ம்.
அந்த ஒரு பெண்கள் இல்லை, அது ஐநூறு ஆயிரம்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட வரை போயிருக்கதா வந்து சொல்கிறாங்க இல்லையா?
இதில் வர்ஸ்ட் பார்ட்னா என்ன, இது என்னை பொறுத்த வரைக்கும் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஒரு நடந்த விஷயத்திற்கு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் நம்மளுடைய சட்டத்திட்டங்கள் வந்து இவ்வளோ ஆண்டுகள் எடுத்து இதுக்கான ஒரு தீர்ப்பை கொடுக்கறதுக்கு இவ்வளோ எடுத்துக்கிட்டு இருக்காங்களே அப்படின்றதே கொஞ்சம் வர்ஸ்ட்டாக தான் இருக்குது இல்லையா?
ங்கிறது ஒஸ்ட்டாக தான் இருக்குது.
ஐ மீன் ஏதோ ஒரு வருடம் எடுத்தோம், இரண்டு வருடம் எடுத்தோம், அது என்ன ஒரு பொண்ணாக இருந்தா என்ன, நூறு பெண்களாக இருந்தா என்ன, தவறு தவறு தான்.
எந்த என்ன
அதை வந்து அப்போவே தண்டிச்சிருக்கணும், அப்போவே முடிச்சிருக்கணும் அப்படின்றது தான் என்னுடைய கருத்து. வேற என்ன நீங்கள்?
இல்லை, அதே தான். இப்போ வந்து நீ அந்த பொள்ளாச்சி case வந்து அவ்வளோ வீரியமாக இருந்தது அந்த டைமில்.
ம்.
எனக்கு தெரிஞ்சு அதில் பல பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் அவங்களுடைய ரிலேஷன்ஸாக இன்வால்வ் ஆகிறதா சொல்கிறாங்க. பட் இப்போ வந்து எனக்கு தெரில, ஆறு வருஷத்தில் நடுவில் என்ன நடந்திருக்கும், இதில் யாராவது தப் தப்பிச்சிட்டாங்களா இல்லை எதுவுமே நமக்கு தெரியறதில்ல.
ஓகே. ம்.
என்னென்ன சொல்ல வரேன்னா, அந்த வீரியம் குறைஞ்சிருது. அதுக்கப்புறம் எவ்வளோ எத்தனை தடவை நம்ம பொள்ளாச்சி case ஏன் நம்மளே பேசினதில்லை, யாருமே பேச போகிறதில்ல.
யாரும் ஆமாம்.
இப்போ திருப்பி வந்ததுக்கப்புறம் தான் ஓ அன்னைக்கு அது நடந்ததில்லை அப்படின்னு சொல்லி அதை வந்து கனெக்ட் பண்ணுறோம்.
ம்.
ஸோ இந்த வீரியம் குறையிறதுக்கு முன்னாடியே அதற்கான அந்த ஒரு தண்டனையை கொடுத்தா தான் திருப்பி நடக்காமல் இருக்குமோ அப்படிங்கிறத நான் நான் ஏன்னா நிர்பயா case ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் நடந்தது.
ம்.
கிட்டத்தட்ட எட்டு வருஷம் கழித்து அவங்களுக்கு மரண தண்டையே விதிச்சதுக்கு விதி விதிச்சிருக்காங்க. ஆனாலும் அதுக்கு நடுவில் இந்த ஒரு விஷயம் நடந்திருக்கு. ஒரு விஷயம் ஒரு நடந்து நடக்குன்னா திருப்பி நடக்காமல் இருக்கிறதுக்கு தானே வந்து நம்ம பார்க்கணும்.
ம்.
ஏன் இந்தியாவில் மட்டும் இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் திருப்பி திருப்பி நடக்குது அப்படிங்கிறதான் வந்து என்னோட ஆதங்கமாக இருக்குது.
இத வந்து எ- அதான் இது ஒரு துரதிருஷ்டவச விதமான ஒரு விஷயமா இருந்தாலும் இதுக்கு வந்து பதில் அப்படின்றது இல்லை. பட் ஆனால் இதை எந்த ஒரு கண்ணோட்டத்தில் பார்க்குறாங்கன்னா, என்னதான் அவங்க குற்றவாளிகளாக இருந்தாலும் அவங்களையும் ஒரு மனிதநேயத்தோட நம்ம பார்க்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கூட்டம் இருக்குது.
ஒரு சட்டம் அப்படின்றீங்க
ஆ ஒரு கூட்டம் இருக்குது, ஹியூமன் ரைட்ஸ் அப்படின்னு இருக்குது.
அப்படிங்கிற இருக்குது. ம்,
என்னதான் ஒரு தவறு செய்திருந்தாலும், என்னதான் அவன் ஒரு கொலையே செய்திருந்தாலும், இல்லை வந்து எத்தனை பெண்களை கற்பழித்திருந்தாலும், அவனை ஒரு மனுஷனாக பார்க்கணுன்ற மனுஷத்தன்மை நம்ம கிட்ட இருக்கணும், நம்ம சட்டத்திட்டத்தில் இருக்கணுன்றாங்க.
அப்படி இரு சட்டத்தில் இருக்கணுன்றாங்க.
இப்போ
ஆனால் அவங்கள மனுஷனாவே பார்க்கணுமா அப்படிங்கிறது தான் வந்து நம்மளுடைய கேள்வியாக இருக்குது.
அது இல்லை, கண்டிப்பாக நூறில் வந்து தொண்ணூத்தைந்து பேர் இந்த மாதிரி கேட்டாலும் ஒரு ஐந்து பேர் அந்த பக்கம் இருக்காங்க. அந்த இது வந்து அந்த பக்கம் இந்த பக்கன்றதே இல்லை. நாளைக்கு உங்களுக்கே ஒரு ஒரு அநீதி நடக்குது, இல்லை நீங்கள் வந்து தெரிந்தோ தெரியாமலோ வந்து ஒருத்தவங்களுக்கு ஒரு அநீதியை வந்து பண்ணுறீங்க அப்படின்னா, உங்களை வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்றதுக்கு யாராவது இருக்கணும். ஏதாவது ஒரு விஷயம் இருக்கணும். அப்படின்றதையும் கருத்தில் கொண்டது தான் வந்து இ- இந்திய சட்டத்திட்டம் அப்படின்ற மாதிரி இருக்குது.
ஆமாம். நீங்கள்
இந்தியா மட்டும் இல்லை, இது வந்து வேர்ல்டு ஓவர் இருக்குது. But it's flawed it's flawed in a way.
flawed
ஒரு ஸ்ட்ரைட்டாகவே உங்களுக்கு எவிடன்ஸ் இருக்குது, இவன் தப்பு பண்ணியிருக்கான் அப்படின்னா இமீடியட்டாக தண்டனை கொடுக்கணும் அப்படி.
இல்லை, நீங்கள் சொல்கிறத வந்து இன்னொரு விஷயமா அந்த சட்டம் இயற்றப்பட்ட இதில் வந்து நான் புரிஞ்சுக்கிறேன்.
ம்.
நீங்கள் சொன்ன தெரிஞ்சோ தெரியாமன்னு சொன்னீங்களா, அதில் தெரியாமங்கிற வேர்டை வேணால் நான் எடுத்துக்கிறேன். நீங்கள் தான் தெரியாமல் ஒரு விஷயம் பண்ணிட்டீங்க, ஆனால் தப்பு தான் பண்ணியிருக்கீங்க.
ம்.
அந்த சந்தர்ப்ப சூழ்நிலைகளில் ஏதோ ஒரு கொ ஒரு கொலையை கூட பண்ணிடுறீங்க அந்த மாதிரி.
ம்.
ஆனால் அது ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை. அதை மாதிரி நேரத்துக்கு தான் ஒரு டிஃபென்ஸ் லாயர் எல்லாமே வந்து உண்டு.
ஆமாம்.
இந்த ரெண்டு விஷயங்கள் இப்போ நம்ம இந்தியாவில் ரீசெண்டாக நடந்தது பார்த்தீங்கன்னா, ஒன்று இந்த தீவிரவாதி பயங்கரவாதி தாக்குதல்.
ம்.
அதுக்கும் அதுவும் நான் அன்றைக்கே சொன்னேன், ஒரு மனிதனையும் மிருத மிருகத்தையும் பிரிக்கிறதே அந்த ஒரு தாட்ஃபுல் தாட் தான். அதை மாதிரி இப்போ ஒரு பெண்ணை வந்து நீ ஒரு ஒரு டாய் மாதிரி பார்க்குற உனக்கு ஒரு புத்தி இருந்தாலே நீ இந்த மனிதன் நம்ம இந்த ஒரு பரிமாற்ற வளர்ச்சியில் நம்ம வந்திருக்கோமாங்கிற டவுட்டே இருக்குது. அவங்களெல்லாம் நான் அந்த மனுஷங்க லிஸ்ட்லேயே வைக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் வந்து அதுதான் ஒரு ஒரு முடிவாக நான் வந்து சொல்கிறது.
அப்படி.
ப்ளஸ் இந்த ஒரு விஷயங்கள்லாம் இன்னும் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக நடந்தால் ஃப்யூச்சரில் இந்த மாதிரி விஷயங்கள் நடக்காமல் இருக்கிறதுக்கு ஒரு நல்ல ஒரு ஏற்பாடாக இருக்கும்.
ம்.
இன்றைக்கி நம்ம அந்த தீர்ப்பை கொண்டாடலாம், அதை வந்து நம்ம வரவேற்கலாம். ஆனால் அது இன்னும் கொஞ்சம் சீக்கிரம் நடந்திருந்தால் இனிமேல் இந்த மாதிரி விஷயங்கள் பெண்களுக்கு நடக்காமல் இருக்கும்.
இல்லை, இனிமேட்டு இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் கம்மியாகவும் அண்டு தீர்ப்புகள் வந்து சீக்கிரமாக வழங்கப்படும் என்ற ஒரு எதிர்பார்ப்பு எனக்கு இருக்குது. ஏன்னா அதுக்கேற்ற மாதிரியான தொழில்நுட்பம் வந்து வளர்ச்சி அடைகிறது இல்லையா?
வர ஆரம்பித்திருக்கு,
எல்லா இடத்துலையுமே இப்போ சிசிடிவி அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. இப்போ நீங்கள் ஃபோன் பேசுகிறீங்க, யார் கூட பேசுகிறீங்க, என்ன பேசுகிறீங்க அப்படின்றது எல்லாமே ஒரு டேட்டாவாகிடுச்சு. அந்த டேட்டாவை எடுக்கக்கூடிய நிலமையில நம்ம இருக்கோம். இப்போ யாராவது ஒருத்தங்க வந்து அவங்களுடைய ஃபோனை யூஸ் பண்ணியே வந்து வீடியோ எடுக்கிறாங்க அப்படின்னா இன்டர்நெட் கனெக்ட் ஆனோடனே அந்த வீடியோ என்ன ஏதுன்றதை பார்க்கக்கூடிய அளவுக்கு நம்மளுக்கு எல்லா எல்லாமே இருக்குது இல்லையா?
ப்ராசஸிங் இருக்குது. ஆமாம்,
இது ஒரு பக்கம் இருக்க. முக்கியமான ஒரு விஷயம், பெண்மணிகளும் இப்போது கொஞ்சம் இன்னும் நல்லாவே வந்து they are becoming brave அப்படின்றது என்னுடைய ஒரு கருத்து.
கண்டிப்பாக.
அதாவது வந்து இன்னும் பிரேவாக இருக்கணும், இன்னுமே பிரேவாக இருக்கணும். இது சொல்கிறதுக்கு எனக்கு கஷ்டமாக தான் இருக்குது. பட் வந்து ஒரு ஆணாக இருக்கிறனால ரொம்ப ஈஸியாக சொல்கிறேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிக்க வேண்டாம். என்னதான் இருந்தாலும் வந்து இது ஒரு நம்ம ஒரு இந்தியர்களுக்கு நடுவில் வந்து இந்த வெட்கம், மானம் அப்படின்ற அந்த விஷயம் வந்து ரொம்ப பெரிய இடத்துல நம்ம வச்சுருக்கோம் இல்லையா?
ம்
அதனால தான் வந்து நிறையா விஷயங்கள் வந்து வெளியிலேயே வர மாட்டேங்குது, நிறையா வந்து விஷயங்கள் சொல்ல மாட்டேன்றாங்க.
இந்த சோ அந்த சோஷியல் வெக்கமானம் அதெல்லாம் வந்து ஒரு சைடில் இருந்தால் அந்த சோஷியல் ப்ரெஷர் நம்ம போய் சொன்னால் நமக்கு என் இப்போ என்னோட இப்போ இப்போ இந்த இந்த அதுதான்.
என்ன நடக்கும்? ஆமாம், அது அது அதை தான் வெட்கம் மானம்னு நான் ரொம்ப பிளண்ட்டாக சொல்கிறேன் நான்.
ம்
பட் ஆனால் இதுக்கு இது வந்து உங்களுக்கு எதிராக நடந்த ஒரு அநீதி. இதில் நீங்கள் எந்த விதத்துலையும் நீங்கள் துணை போகவில்லை, எதுவும் நடக்கலை உங்களுக்கு.
அப்படிங்கும்போது கண்டிப்பாக ரிப்போர்ட் பண்ணணும்.
ஆ அதை ஆமாம், அப்போ அதை புரிந்து கொண்டு அதை வந்து ரிப்போர்ட் பண்ணணும், அதுக்கு முன் வரணும் அப்படின்றது ரொம்ப முக்கியமான விஷயம். நீ சொல்கிற மாதிரி நான் சொல்கிறது ஈஸி, நீங்கள் அனுபவிக்கக்கூடிய ஒரு ஒரு பெண்மணிக்கு தான் அது எவ்வளோ பெரிய கஷ்டம். அதை வந்து அதுலேருந்து வெளில வந்து அதை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறதோ இல்லை ஷேர் பண்ணுறதோ எவ்வளோ பெரிய விஷயன்றது. பட் Yes, they are all becoming brave and obviously எங்களுடைய சப்போர்ட் எல்லாருடைய சப்போர்ட்டும் இருக்குது அப்படின்றது தான்.
ஆமாம். ஸோ
அண்ட் இதனால் வந்து விஷயங்கள் இன்னும் கொஞ்சம் ஈஸியாக சீக்கிரமாக அடையும் அப்படின்னு.
வரும் அப்படிங்கிறத ஒரு நம்பிக்கையோடு இருப்போம். இதை மாதிரி விஷயங்கள் இனிமேல் ஃப்யூச்சரில் நடக்காமல் இருக்குங்கிறத பெண்கள் முடிவெடுக்க வேண்டியதில்லை. நம்ம ஆண்கள், ஆண் நெடில் அவங்க எடுக்க நம்ம எடுக்க வேண்டிய ஒரு ஒரு நம்மனா நம்மளுக்குள்ளே இருக்க அந்த மிருகங்கள் வந்து அவ இரு இல்லாமல் செய்ய வேண்டியது தான் வந்து ஒரு கடமையாக இருக்குது.
Not on. <laughs> ம்.
ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மோசடி டாக்ஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பெல் ஐக்கான் வேறு இப்போ கிளிக் பண்ண சொல்கிறாங்க, அதையும் தயவு செய்து கிளிக் பண்ணிடுங்க.
ஆமாம்.
மீண்டும் ஒரு இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறோம். பாய்.
பாய்.